நண்பர்களே வணக்கம். நம்மளோட Nalla neram சேனலுக்கு உங்களை வரவேற்கிறதுல நான் ரொம்பவுமே வந்து மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம சேனலில் தொடர்ந்து ஆன்மீகம், அதுக்கப்புறம் வந்து பரிகாரங்கள், இது மாதிரி கடவுள் நம்பிக்கையான விஷயங்கள் எல்லாமே பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நவம்பர் மாதம் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நிதி வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் வந்து பார்த்திங்கன்னா கிரகங்களோட நிலையை பொறுத்து வாழ்க்கையில் பல்வேறு மாற்றங்களை வந்து அடைஞ்சிட்டே இருக்கும். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் நவம்பர் மாதம் பிறக்க போது. இந்த மாதத்துல பல கிரகங்கள் வந்து ராசியை மற்றும் நட்சத்திரத்தை வந்து மாத்துறாங்க. அதோட சில முக்கியமான கிரகங்களான சனி, குரு ஆகியோரோட நிலையிலும் பெரிய மாற்றங்கள் வந்து ஏற்பட போகுது. அதனால பல கிரகங்கள் வந்து தனிப்பட்ட வாழ்க்கையில மட்டும் இல்லாம தொழில் வாழ்க்கையிலையும் நிதி நிலைமையிலையும் பெரிய மாற்றங்களை வந்து காணப்போகுது. முக்கியமா வந்து ஒருத்தரோட நிதி நிலைமையான மாற்றங்களை வந்து காண நேரிடும். அதுல வந்து சில ராசிக்காரர்களுக்கு பணம் வந்து ரொம்ப சிறப்பாகவும் இருக்க போது, இன்னும் சில ராசிக்காரர்கள் பணத்தால சிரமமும் பட போறீங்க. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நவம்பர் மாதம் நிதி ரீதியாக வந்து மேசம் முதல் மீனம் வரையிலான அனைத்து ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முழுமையாக பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் வந்து நிதி ரீதியாக நல்லா இருக்கும். இந்த மாதத்துல வந்து கையில வந்து பணம் குவிய போது வணிகத்துல நல்ல லாபம் கிடைக்கும். புதிய தொழிலை வந்து இந்த மாதத்துல தொடங்கினீங்கன்னா எதிர்பாராத அளவுல லாபத்தை வந்து பெற போறீங்க. ரிஷபராசிக்காரர்கள் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நவம்பர் மாதமானது நிதி ரீதியா வந்து சாதகமா இருக்கும். இந்த மாதத்துல வந்து சந்திக்கும் மாற்றங்கள் வந்து உங்களை வந்து ஆச்சரியப்படுத்தும். ஏற்கனவே வந்து ஒரு செஞ்ச செயல் முதலீடுகள்ல இருந்து நல்ல லாபம் கிடைக்க போது நிதி நிலைமை வந்து வலுவா இருக்கும். பயணங்கள் மூலமா வந்து நல்ல நிதி நன்மைகளை வந்து பெறுவீங்க. மூன்றாவதா வந்து மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாத வேலையில நல்ல முன்னேற்றத்தையும் வருமானத்தையும் உயர்வையும் காணலாம். இந்த மாதம் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க விருப்பப்படி வந்து செய்ய முடியும். இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து மகிழ்ச்சியா இருக்கும். நிதி நிலைமையும் ரொம்ப நல்லா இருக்க போகுது. கடகராசிக்காரர்கள் வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் மாதத்துல உங்களோட நிதி நிலைமை நல்லா இருக்கும். கூட்டு கூட்டு வணிகம் செய்யறீங்க இல்லையா, ஆஹ் வியாபாரர்கள் வந்து நல்ல லாபத்தை எதிர்பார்க்கலாம். நிதி நிலைமை வந்து வலுவடையும். வேலையில வந்து நல்ல முன்னேற்றத்தை வந்து பார்க்க போறீங்க. லாட்ரி வாங்குனீங்கன்னா கண்டிப்பா ஜாக்பாட் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதமும் நல்ல நிதி நிலைமையை பெற போறாங்க. இம்மாதம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்களை வந்து பார்க்க போறீங்க. உங்களோட ஹெல்த்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அப்படி இல்லைன்னா பெரிய செலவு ஏதாவது வந்து டாக்டரை போய் பார்க்குற மாதிரி ஆயிரும். இந்த மாதத்துல வந்து ஒரு முக்கியமான முடிவை வந்து எடுக்க போறீங்கங்க. அது வந்து நீங்க எடுக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. பண விஷயங்கள்ல வந்து மிகவும் கவனமா இருக்கணும். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நவம்பர் மாத வேலையில நல்ல முன்னேற்றத்தை காணுவீங்க. இனிமேல் இந்த மாதத்துல வந்து உங்களோட திட்டங்கள் வந்து எல்லாமே வெற்றி பெறும். ஆரோக்கியத்துல வந்து பிரச்சனைகள் வந்து அனைத்துமே முடிவுக்கு வரப்போது. பண விஷயத்துல ரொம்ப கொஞ்சம் சவன கவனமா இருக்கணும். இல்லைன்னா அது நிறைஞ்ச சவால்களை வந்து சந்திக்க வச்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும். இருப்பினும் வந்து பார்த்திங்கன்னா நிதி செலவுகள் வந்து கொஞ்சம் அதிகரிக்க போகுது.
முதலீடுகள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மாதத்தில் வந்து தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கி நிறைய செலவுகளை வந்து சந்திக்க நேரிடும். கூட்டு தொழில் செய்கிறவங்க வழக்கத்தை விட கவனமாக இருக்கிறது ரொம்பவுமே வந்து அறிவுறுத்துறாங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நவம்பர் மாதத்தில் பல நல்ல மாற்றங்களை வந்து பார்க்க போறீங்க. பணிபுரிகிறவர்கள் வந்து அலுவலக சூழல் சிறப்பாக வந்து இருக்கும். அதன் விளைவாக வந்து நல்ல நிதி பலன்களையும் வந்து பெற போறீங்க. வேலை தொடர்பான நல்ல செய்திகளையும் பெறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருப்பினும் வந்து பணம் சம்பந்தம் கடினமாக வந்து கொஞ்சம் உழைக்க வேண்டியதாக இருக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு நவம்பர் மாத தொடக்கத்திலேயே வந்து வேலையில வந்து நல்ல பலன்களை பெறுவீங்க. குடும்ப சூழலும் வந்து மகிழ்ச்சியா இருக்கும். நிறைய பயணங்களை வந்து மேற்கொள்ள போறீங்க. இந்த பயணம் வந்து உங்களுக்கு நல்ல விதமான ஆதாயங்களை வந்து கொடுக்க போகுது. வருமானத்துக்கு ஏற்ற செலவுகளும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். அதை முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கட்டுப்படுத்துறது ரொம்பவுமே நல்லது. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நவம்பர் மாதத்துல நிதி ரீதியா வந்து சாதகமான மாற்றங்கள் தான் பார்க்க போறீங்க. இந்த மாதம் வந்து நிறைய பயணங்களை வந்து மேற்கொள்ள வேண்டியதா இருக்கும். அதன் மூலமா வந்து வருமானத்துல உயர்வும் ஏற்படும். இருந்தாலும் எதையும் வந்து சாதிக்கிறதுக்கு கொஞ்சம் பொறுமையா இருக்கணும் இல்லையா? அடிக்கடி வந்து பணப்பிரச்சனையே கொஞ்சம் வந்து போகும். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நவம்பர் மாதம் வந்து கடந்த மாதத்தை விட சிறப்பாக தான் இருக்கும். வேலையில நல்ல முன்னேற்றத்தோடும் வளர்ச்சியோடும் இருப்பீங்க. உங்களோட நிதிநிலை வந்து வலுவடைய போது. இருந்தாலும் முதலீடுகள் விஷயத்துல ரொம்பவுமே கவனமா இருக்கணும். மீனராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் நிதி நிலையில வந்து நல்ல உயர்வை எதிர்பார்க்கலாம். வாழ்க்கையில பல சந்தோஷமான விஷயங்கள் மாற்றங்கள் வந்து ஏற்பட போகுது. வீட்டில் வந்து சுபகாரியங்கள் எல்லாமே நடக்க போகுது. இருந்தாலும் நிதி ரீதியா வந்து செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்க போகுது. இந்த மாதத்துல வந்து உங்களோட வாழ்க்கையில பல அழகான விஷயங்களை வந்து சந்திக்க போறீங்க. மேற்கூறிய எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களோட பொது பலன்கள் அடிப்படையில் மட்டுமே வந்து கூறப்பட்டிருக்கு. நீங்க வந்து சுயமா வந்து ஆஹ் உங்களுக்கு நீ ஏதாவது தொழில் தொடங்குறீங்க அப்படிங்கும் போது நீங்க வந்து உங்களோட சுய ஜாதகத்தை கிரகங்களோட அடிப்படையில நல்ல முறையில வந்து ஒரு தடவை தொடர்ந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா எந்த விதமான நல்ல காரியங்களையும் வந்து நீங்க தொடர்ந்து செய்யுங்க. கடவுள் எப்பவுமே நமக்கு வந்து துணை இருப்பாரு. ஆஹ் இது போன்ற நல் நல்ல விதமான பதிவுகளுக்கு என்னோட சேனலை தொடர்ந்து பாருங்க. அப்படியே நம்ம Nalla neram சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எல்லா பதிவும் உங்களை வந்து சேரும். ரொம்ப நன்றி நண்பர்களே.